Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் ஹல்வா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாதாம் ஊற வச்சு தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன் நான். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து என்கிட்ட வந்து குங்குமப்பூ இல்லை, ஸோ நான் பாதாம் பவுடர் வந்து சும்மா கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு பாதாம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து சுகர் எடுத்துக்கோங்க. 100 கிராம் பாதாம்னா 100 கிராம் சுகர் எடுத்துக்கோங்க. சப்போஸ் ரேஷனில் உள்ள சுகர் அப்படின்னா ஸ்வீட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்ன சுகர் போடுறீங்களோ. இது வந்து ஒரு 25 ml வந்து அளவுக்கு கீ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து பாதாம் போட்டுட்டு இந்த ஒரு டம்ளர் அளவு பாலை வந்து கொஞ்சம் ஊற்றி கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துப்போம். அதுக்கப்புறமா நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சாரி நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் அதில் போட்டுக்கலாம். நெய் வந்து ஏன் போடுறோம் ஃபஸ்ட்டே அப்படின்னா, நம்ம கடாயில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ நெய் கூட இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் அதில் போட்டுடலாம். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம் பவுட்ரு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சாஃப்ரான் இருந்துச்சுன்னா பாலில் கரைச்சி வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முதல்ல தண்ணியாக இருக்கும், நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 15 மினிட்ஸ்லலாம் ஓரளவு கட்டியாக ஆரம்பிக்கும். நான் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து காட்டுறேன். இப்போ நம்ம 5 மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் நெய் இதில் போட்டுக்கலாம். நம்ம இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன். இப்போ நம்ம முதல்ல போட்டதுக்கும் நான் இப்போ 10 மினிட்ஸ் கழித்து காமிக்கிறேன். ஓரளவு நல்லா கட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் கழித்து நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ரொம்ப வந்து நம்ம கிளறணும் அப்படின்னா அந்த ரொம்ப திக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பார்க்கும்போது இப்படி இருந்தது அப்படின்னா ஆறுனதுக்கப்புறமா ஓரளவு நல்லா சாலிட் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
കുഞ്ഞിളം വാവേ കഥ കേട്ട് മെല്ലെ മിഴിപൂട്ട് മാറിൻ ചോടിൽ ഉറങ്ങ് പൊന്നെ തളരാതെ ഓമൽ ചിരിയോടെ കൊഞ്ചി കളിയാടി.
இப்போ நம்ம முதல்ல வந்து போடும்போது பாத்திரத்தில் எல்லாமே ஒட்டி இருந்துச்சு. இப்போ வந்து பாத்திரத்துலேருந்து நல்லா இந்த மாதிரி கிளறும் போது ஒட்டாமல் வருது. அதுதான் நம்மளுக்கு பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.